நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ முடிஞ்ச உடனே மற்றவர்களுக்கும் பகிருங்க, பயனுள்ளதாக இருக்கும். ஊடகங்களோட தர்மம் என்ன அப்படின்னா, ஒரு கருத்து உருவாகும் போதோ அல்லது ஒரு செயல் நடைபெறும் போதோ ஏன் அந்த செயல் அப்படி நடந்திருக்கக்கூடாது, அல்லது அப்படி நடந்திருந்தால் ஏன் இப்படி நடந்திருக்கக்கூடாது அப்படின்னு நாலு பக்கமும் ஆராயணும். நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வர ஒரு சில நண்பர்களுக்கோ குழப்பம் இருக்கும். என்ன குழப்பம் அப்படின்னா, இவன் இன்னொரு தேர்வு வைக்க சொல்லி இன்னொரு தேர்வுக்கு ஆதரவாக பேசுகிறானா, அல்லது TET தேர்ச்சி பெற்றவர்களுக்கு அப்படியே பணி நியமனம் மேற்கொள்ள சொல்லி ஆதரவாக பேசுகிறானா அப்படின்னு வந்து குழப்பம் இருக்கும். நான் எந்த பக்கமும் ஆதரவாகவும் எதிராகவோ பேசலை, நடந்துட்டு வர உண்மைகளை எடுத்து சொல்கிறேன், சரிங்களா? அதனால் என் மீது யாரும் கோபப்பட வேண்டாம். சரி நண்பர்களே, நம்ம வந்து விஷயத்துக்கு வரோம். மற்ற சமூக ஊடகங்களில் இருந்த செய்தி தான், அதை நான் வந்து உங்களுக்கு எடுத்து ஸ்க்ரீனில் போட்டுருக்கேன். என்ன அப்படின்னா, இது பாருங்கள், புதிய தலைமுறை செய்திகளில் வந்ததாக மற்ற ஊடகங்களில் இருக்கக்கூடிய செய்தியை நான் வந்து ஸ்க்ரீனில் போட்டுட்ருக்கேன், சரிங்களா? என்ன முக்கியமான ஒரு வரிகள் பார்த்தோம் அப்படின்னா, பணி நியமனங்களில் ஊழல். இது பார்த்திங்கன்னா 19/9/2020 அந்த தேதியில் வந்த செய்தி. ஆசிரியர் தகுதி தேர்வில் சீனியாரிட்டி அடிப்படையில் பணி வழங்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி மு.க. ஸ்டாலின் அவர்கள், தமிழக முதல்வர், குற்றச்சாட்டு வைத்துள்ளதாக, அன்றைக்கு இன்றைய முதல்வர் அன்றைக்கு குற்றச்சாட்டு வைத்துள்ளதாக செய்திகள் உள்ளன. 19/9/2020 அன்று இன்றைய தமிழக முதல்வர் அன்றைக்கு கூறிய செய்தி என்ன அப்படின்னா, ஆசிரியர் தகுதி தேர்வில் சீனியாரிட்டி அடிப்படையில் பணி வழங்கப்படவில்லை அப்படிங்கிற முக்கியமான ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறார், சரிங்களா? அப்போ நமக்கு இப்போ குழப்பம் இருப்பவர்களுக்கு இன்னொரு தேர்வு உண்டா இல்லையா? ஆக அன்றைக்கு அவர் சொன்ன வாக்கு பலிக்குமா அல்லது இன்னொரு தேர்வு வைத்து பணி நியமனம் மேற்கொள்வாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த செய்தியை நம்ம வந்து நினைவுக்கு கொண்டு வர்றது மிக மிக முக்கியம் இன்றைய காலகட்டத்தில், சரிங்களா? அதனால் மற்றவர்களுக்கும் பகிருங்க, நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனலுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். Thank you.